மனைவி கண்முன்னே கணவன் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவை சேர்ந்தவர் கவின் தஸ். இருபத்தொன்பது வயதுடைய இவர் அமெரிக்காவில் வசித்து வந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளோமா முடித்த பிறகு சொந்தமாக டிராவல்ஸ் நிறுவனத்தை தொடங்கி நடாத்தி வருகின்றார். இதனிடையே மெக்சிகன் வம்சாவளியை சேர்ந்த சிந்தியா என்ற பெண்ணை கடந்த ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி திருமணம் செய்து கொண்டார். கடந்த பதினாறாம் திகதி குடும்பத்துடன் வெளியே சென்றிருந்த கவின் மீண்டும் வீட்டிற்கு தனது மனைவியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது முந்தி செல்வது தொடர்பாக லொரி டிரைவருக்கும் கவினுக்கும் இடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் லொரி டிரைவர் கவின் மீது அவரது மனைவி முன்னே துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இதில் கவின் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இதனிடையே போலீசார் விசாரணை குறித்து குற்றம் சாட்டிய குடும்பத்தினர் லாரி டிரைவருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்றும் கவினுக்கு நீதி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கவின் இந்தியா திரும்புவார் என்று குடும்பத்தினர் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் இப்போது அவரது தாயார் கவினின் சாம்பலை எடுத்துக்கொண்டு ஆக்ராவுக்கு திரும்புவார் எனவும் குடும்பத்தினர் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர்.